ஒரே ஒரு விஷயத்துல நான் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டேன். ஒரே விஷயம் தான் சார், நெற்றிக்கண் ரஜினிகாந்த் மாதிரி கெட்டப் சார் அப்படின்னு. சரிடா ஓகே, அப்போ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரஜினி சாரோட கெட்டப்பை ஃபாலோ பண்ணி அது அந்த லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். பட் அது அந்த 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 ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு மலையாள ஷேடு வீசுகிற மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ ரஜினிகாந்த் சாரோட அந்த பேட்டர்ன்லாம் எனக்கு முக்கியமாக ஒரே ஒரு விஷயம் வந்து உங்கள் மேலே கோவம், மொத்த உங்களுக்கு உங்கள்கிட்ட ப்ரொடியூசர் மேலே. ஏ மூவியை வாங்கிட்டு வர சொன்னால் UA வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. இந்த படத்துக்கு நான் ஏ படம் அப்படின்னா it's not about ஒரு வல்கரோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த படத்துக்கு ஏன் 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 வேணும் அப்படின்னா இந்த கண்டென்ட் வந்து எல்லாத்துக்கும் போய் சேரணும். It's awareness movie, it's a drug drug culture ஒரு மூவி அது. அதை வந்து இப்போ தமிழக காவல்துறை வந்து அதை ரொம்ப அணுகுமுறையை இது பண்ணி சொசைட்டியில் வந்து ட்ரக் பெருசாக இல்லாத அளவுக்கு ஒழிச்சிருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ அந்த பேசஸில் வர்ற இது ஒரு மூவி. ஸோ அந்த மூவி வந்து ஏ கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதான் என்னோட விருப்பம். ஏன்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு முக்கியமான சீன்ஸில் ட்ரிம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் அதை ஓடிடியில் பண்ணிருங்க. அதை டைரக்டர் விடாதீங்க, எனக்கு அதுதான் கோவம். பரவாயில்லையா, ஏ பரவாயில்ல, அது அதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து மக்கள் அதை ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.